Social மீடியானா சமூக வலைதளம் தான் அர்த்தம், குடும்ப வலைதளம் கிடையாது. அது ஃபேமிலி மீடியாவை போயிடும். நம்ம எல்லாரும் பெருவாரியாக யூஸ் பண்ணுறதுன்னா நிறைய பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணுறோம். அதுதான் நமக்கு ஒரு மெயினான சோஷியல் மீடியாவாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து தனிப்பட்ட ஃபேமிலி மேட்டர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுறது எக்ஸாசரேட்டடாக ஷேர் பண்ணுவாங்க. ஒரு பர்த்டேனா ஷேர் பண்ணலாம், ஃபோட்டோ போட்டு ஹாப்பி பர்த்டே, அது ஓகே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பிறந்த நாளோ அல்லது திருமண நாளோ எதுனாலும் பார்த்தீங்கன்னா அது கீழே டைலாக்ஸ் நிறைய இருக்கும். உணர்ச்சி பூர்வமாக அப்படியே தங்களோட உணர்ச்சிகளை பூரா கொட்டி, என் கனவு தேவன், என் கனவு தேவதை, என் இளவரசி, அது இது ஓவரா அப்படியே. அதெல்லாம் தேவையானா தேவையில்லைன்னு தான் தோணுது. பார்க்குற எல்லா கண்களும் ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் அதில் ஒரு வாழ்த்து உங்களுக்கு கிடைச்சாலும் அதுக்குள்ள அந்த வாழ்த்துக்கு பின்னாடி சின்னதாக ஒரு பொறாமை, ஒரு ஏக்கம் இதெல்லாம் இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு குழந்தைய போட்டு என் வீட்டு தேவதைன்னு போட்டிருப்பீங்க. பார்க்குற ஒரு ஆள் ஒரு குழந்தையே இருக்காது, அவருக்கு அவருக்குள்ள ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணும். அல்லது ஒரு கணவன் மனைவி இன்டிமிசியெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷம் அப்படி இப்படின்னு சில பெண்கள் சில பேர் வைப்பாங்க. இவர் இல்லைன்னா ஆச்சா பூச்சா அதுவாக்கு இதுவாக்குன்னு ரொம்ப பெரிய டைலாக் நிறைய இருக்கும். இந்த மாதிரி அது வந்து மேபி பார்க்குறவங்க வந்து கல்யாணம் ஆகாதவங்க இருக்கலாம், அல்லது டிவோர்ஸ் ஆனவங்களா இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கையில வெறுப்பா இருக்கவங்களா இருக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க இப்படி வைக்கிறது மூலமா என்ன ஆகும்னா, உங்களை அறியாமலே கண்கள் வந்து நல்ல கண்களா இருக்கும் பார்க்குற கண்கள், ஆனா உள்ளுக்குள்ள அது கண்களுக்கு பின்னாடி ஒரு பொறாமை, ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம், ஒரு சைலண்ட் ஹேட்டர்ஸ்னு சொல்லலாம். அவங்கள வந்து அப்படி உள்ளுக்குள்ள வர, உங்க குடும்பத்துக்குள்ள வர வைக்கிறதுக்கான வழியை நீங்களே உண்டு பண்ணி விட்டுறீங்கன்றது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அவங்க குடும்பத்துல ரெண்டு மூணு உறுப்பினர் இருப்பாங்க. அது ஒரு உறுப்பினர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து வைப்பாங்க, ஸ்டேட்டஸ் வச்சு வச்சு இந்த இந்த இவங்க இல்லைன்னா எங்கள் வாழ் குடும்பமே இல்லை, அதுவா இல்லை, இதுவும் இல்லை. அப்போ மிச்ச குழந்தைகளுக்கோ மிச்ச உறுப்பினர்களோ அது பெரிய மனசுல வந்து ஒரு பாதிப்பையும் தாழ்வு மனப்பான்மையும் உண்டு பண்ணும். இந்த மாதிரி எக்ஸாசரேட்டடா ஸ்டேட்டஸ் வைக்கும்போது குடும்பத்தை பத்தி ஷேர் பண்ணணும், பர்சனலாக ஷேர் பண்ணணும். பப்ளிக்ல வந்து சில சமூகம் சார்ந்த விஷயங்களை பேசலாம், அதான் சமூக வலைதளம். பட் குடும்ப விஷயங்களை பேசும்போது தேவையில்லாமல் இந்த மாதிரி பொறாமை கண்களை நம்மளே நம்ம வீட்டுக்குள்ள உள்ள இழுத்துடுறோம். அது சில பாதிப்புகளை நம்ம பர்சனல் லைஃப்ல வந்து மன அமைதியை கெடுத்து விடும். நமக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படி பல விஷயங்கள் நம்ம டேமேஜ் நம்மளே உண்டு பண்ணி விட்டுருவோம். இன்னொன்று ரெண்டாவது கேட்டீங்கன்னா, நம்மளோட ஈகோவை காமிக்கிற மாதிரி தான் ஆகும். நான் பாரு எவ்வளோ நல்லா இருக்கேன் பாரு, என் பொண்ணு பாரு எப்படி இருக்கா பாரு, என் மகன் பாரு எப்படி இருக்கான் பாரு, என் கணவர் பாரு எப்படி இருக்கான் அப்படின்னு ஒரு நம்ம நம்ம ஈகோவை திருப்திப்படுத்துற அந்த உலக வெளி உலகத்துக்கு நான் காமிச்சு என் ஈகோவை நான் தீனி போட்டுக்கிறேன், நான் வந்து சக்சஸ் ஆகலன்னு காமிச்சுக்கிறேன்ற மாதிரி ஒரு ஒரு இமேஜ் உண்டு பண்றதுதான். அப்படிப்பட்ட ஒரு செயல் தான் அந்த செயலை நான் பார்க்குறேன். உங்க கருத்து இருந்தால் சொல்லுங்க இதை பத்தி. ஸோ கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்க, பர்சனல் விஷயம் கொண்டாடுங்க. உங்களுக்கு உங்கள் உறவுகளை, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, மல்லைகளாக இருந்தாலும் சரி, அம்மா பையன், அந்த உறவுகளுக்குள்ள ஒரு நேசத்தை பாசத்தை நீங்களும் கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பட் வெளி உலகத்துக்கு அது மாதிரி லக்ஸுரியாக வாங்கக்கூடிய விஷயங்கள் உடனே உடனே social media வில் ஷேர் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் கடவுளோட பிளஸ்ஸிங்ஸ் என்னென்ன கொடுக்குறோம் அது பூரா you enjoy your self, அதுக்கு தான் கொடுக்குறது. இப்படி விரிச்சு காண்பிப்பதற்காக அல்ல. நல்ல சிந்தனை இதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.